பசி இல்லை, காமம் இல்லை, நரதை மூப்பு இல்லை, சாவு இல்லை. இந்த உலகத்தை யாருக்கும் அந்த வார்த்தை போயிடாது. ஆனால் நம்ம தமிழுக்கு தான் உண்டு. ஞானி அத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. முருகா அடியாருக்கு ஞான சித்திக்கு வரணும், அவ்வளோதான். ஒரு திருவடி பூசி ஏன்னா மரணமலையா பேர் வரணும். இப்போ முருகப்பெருமான் நாம சொல்ல சொல்ல தெய்வ சித்தி வரும். முருகப்பெருமான் நாம சொல்ல சொல்ல பொருள் செல்வம் செல்வம் பெருகும், வறுமை இல்லாத வாழ்வு வரும். வறுமை இல்லாத வாழ்வு, அமைதியான வாழ்வு, நிம்மதியான வாழ்வு. அஞ்சேல் முருகா அஞ்சேல் யாம் இருக்கும். ஏன்டா யார் ராசே இந்த உலகத்தை எவடா இருக்கிறான் அவனை நான் பாடுறேன். முருகா என்னப்பா ரொம்ப பிரச்சனை பண்ணுறாப்பா, நான் பார்த்துக்கிறேடா. கைலாசம் போட்டு போட்டார் மலையில், அதை நான் பார்த்துக்கிறேன். இந்த உலகத்தை எங்கே நான் சரி இது நிறுத்தி வைப்போம், ஆட்டி வைப்போம், இப்படி அசைச்சு ஆடும். முருகபெருமான் இப்படி தான் நிற்கும், இறங்கினா இருக்கு. ஏன் பெருமலை அப்படின்னா மேலே போவோம்.